அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் S Kannan. என் அப்பாவின் பெயர் டி சரவணன். என் அம்மாவின் பெயர் எஸ் லதா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். அண்ணனும் நோக்கினாள், அவளும் நோக்கினாள். மிதிலை நகரத்தில் உள்ள கொடி அசைந்து வா அசைந்து வா என்று அழைத்தது போல இருந்ததாம். உன்னிடமிருந்து பிரிந்து போன மகாலட்சுமி இங்குதான் இருக்கிறாள், வந்து அழைத்து செல் என்று அசைந்தது போல் இருந்ததாம். அயோத்திக்கும் நேபாளத்துக்கும் அருகில் உள்ள மிதிலை நகருக்கு நானூத்தி ஐம்பது மைல் தூரம் தூரமாம். ராமன் பதினாலு நாட்கள் நடந்தே சென்றாராம். மிதிலை நகரத்தில் உள்ள மேடத்தில் சீதா பிராட்டியை ராமன் பார்க்க, ராமனையும் சீதா பிராட்டியை பார்க்க ஒருவர் இதயம் ஒருவருக்குள்ளே மாறி புகுந்து பேரழகியான சீதை மாடத்தில் நிற்கும் போது ஒருவர் இரு கண்கள் மறுவர் இரு கண்களும் கவ்விக்கொண்டன. ராமன் சீதையை நோக்க, சீதை ராமனை நோக்க எதற்காக பார்த்தார்கள்? ராமன் சீவதனுசை முறிக்க போறார் அல்லவா, உன் கருணை கண்ணை என் மேலே காட்டு என்று சீதையை பார்த்தாராம். சீதை சக்தி ராமன் தோள் மீது கண்ணால் செலுத்தினாள். ராமனும் சீதை தனுசை முறுக்கினாராம். ஒரு ஒரு பொழுதுதான் பார்த்தார்கள். நன்றி, வணக்கம்.